மகாபாரதத்தில் கர்ணனை கொல்வதற்கு அர்ஜுனன் பயன்படுத்திய அஸ்திரம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது தெரியுமா? மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணரின் சூழ்ச்சியின் துணையால் வீழ்த்தப்பட்ட மாவீரர்களில் ஒருவர்தான் கர்ணன். இவர் பரசுராமர், பூமாதேவி, ஏழை அந்தணர் மூலம் பெற்ற சாபத்தாலும் தனது தாயான குந்தி தேவிக்கு அளித்த வரத்தினாலும் குருஷேத்திர யுத்தத்தில் அநியாயமாக வீழ்த்தப்பட்டார். இப்படி பலரின் உதவியால் கர்ணனை வீழ்த்தும் வாய்ப்பு அர்ஜுனனுக்கு கிடைத்த பொழுது அர்ஜுனன் கர்ணனின் வீரத்தை போற்றும் விதமாக அவரை வதைக்க உபயோகித்த அஸ்திரம்தான் அஞ்சாலிகா அஸ்திரம். இந்த அஸ்திரம் முப்பத்தி முக்கோடி தேவர்களின் அதிபதியான இந்திரனுக்கு சொந்தமானது. இவ்வஸ்திரமானது அவ்வளவு எளிதாக எவராலும் பயன்படுத்த முடியாத அஸ்திரமும் கூட. எனில் இவ்வஸ்திரத்தை பயன்படுத்தும் தகுதியானது தவத்தின் மூலமாகவே கிட்டும். அத்துடன் இந்த அஸ்திரத்தை குறைந்தது அதிரதி அல்லது மகாரதி நிலையில் இருக்கும் வீரர்கள் மேல் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அப்படி இந்த அஸ்திரத்தை ஒருவர் செலுத்தும் போது இதனது சக்தி ஜோதி வடிவாக மாறி குறிவைக்கப்பட்ட எதிரியை தாக்கி அவரது பிரபஞ்ச சக்தியை தனக்குள்ளே ஏற்று அவருக்கு முக்தி அளிக்கும். ஆகையால் தான் இந்த அஸ்திரத்தை கர்ணனின் மீது அர்ஜுனன் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் பேரில் பயன்படுத்தினார். அத்துடன் ராமாயணத்தில் இந்த அஸ்திரமானது ராமபிரானின் தம்பி லக்ஷ்மணனால் இந்திரஜித்திற்கு எதிராக பயன்படுத்தப்பட்டு அவருக்கு முக்தி அளித்ததாக புராணங்கள் கூறுகின்றன.